வேதாகம போதனைகளுக்கு கீழ்ப்படியாத உலக சபைகள் வேதாகம வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிற தேவனுடைய சபையையும் இரண்டாம் தரம் வந்திருக்கும் கிறிஸ்துவையும் இடையூறு செய்கிறார்கள். தேவனுடைய ஜனங்களின் விசுவாசத்தை தடை செய்ய வேதாகம வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அதில் ஒன்று, மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் இயேசுவின் இரண்டாம் வருகையை பற்றிய வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். இயேசு தம் சீஷர்களோடே இரண்டாம் வருகையை பற்றி பேசிய போது, மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்களின் மேல் வருவதை, கிறிஸ்து மிகுந்த மகிமையோடு வருவார் என்று வேதாகமம் சொல்வதால் அவர் மாம்சத்தில் வர சாத்தியமே இல்லை என்று உலக சபைகள் இந்த வசனத்தை பயன்படுத்துகின்றனர். அவர்கள் நினைக்கும் மகிமையும் வேதாகமம் சொல்லும் மகிமையும் ஒன்றுதானா? இயேசுவின் முதல் வருகையின் வாயிலாக வேதாகமம் சொல்லும் கிறிஸ்துவின் மகிமையும் அவர்கள் நினைக்கிற மகிமையும் வேறுபட்டது என்பதை கண்டுபிடிப்போம். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார், அவர் தமது புயத்தினால் அரசாளுவார். உலக சபைகளின் விளக்கத்தை கொண்டு இந்த தீர்க்க தரிசனத்தை விளக்கினால் தேவன் காணக்கூடிய மகிமையுடன் தோன்ற வேண்டும். ஆனால் இயேசு ஒரு எளிமையான இடத்தில் பிறந்ததால் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. மனுஷருடைய பார்வையில் அவர் மகிமையற்ற தோற்றத்தில் தோன்றினார். இயேசு மனுஷருடைய பார்வையில் மகிமையாக தோன்றாததினால் அவர் கிறிஸ்து இல்லை என்று சொல்ல முடியுமா? அவருடைய முதல் வருகையிலும் இரண்டாம் வருகையிலும் வேதாகம தீர்க்க தரிசனத்தின்படி கிறிஸ்து மேகங்கள் மீது மகிமையோடு வந்தார். அந்த வார்த்தை மாம்சமாக்கி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது அவரை ஏற்றுக்கொள்ளும் பரிசுத்தவான்களால் மட்டுமே அவருடைய மகிமையை அடையாளம் காண முடியும். ஏனென்றால் கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நம்மை போலவே சாதாரணமாக வாழ்ந்தார். ரட்சிக்கப்படுகிறவர்களால் மட்டுமே கிறிஸ்துவின் மகிமையை அடையாளம் காண முடியும். கிறிஸ்துவின் மகிமையை அடையாளம் காணக்கூடிய விசேஷித்த கிருபையை நமக்கு கொடுத்ததற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடிவு பரியந்தமும் விசுவாசத்தை காத்துக் கொள்வோமாக.